Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. So நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பேங்கிள் கலெக்ஷன் தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு. ஸோ மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும், நீங்க பாக்குறதுக்குமே ஈஸியா இருக்கும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் பேங்கிள் கலெக்ஷனை பார்க்கலாம்.
இதான் என்னோடய பேங்கிள் கலெக்ஷன். பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பாக்ஸில் பேங்கிள்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஃபர்ஸ்ட்டு பாக்ஸு. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பாக்ஸாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு பாக்ஸில் இந்த ஃபர்ஸ்ட்டு இருக்கிற இந்த மெட்டல் வளையல், இது வந்து green colour metal, green and gold colour. So இது பார்த்தீங்கன்னா நான் வந்து தீபாவளிக்கு வாங்கினேன். தீபாவளிக்கு வந்து தாவாணி பாவாடை சட்டை எடுக்கும் போச்சுல இந்த வளையல் வாங்கினோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது இன்னுமே அப்படியே இருக்குது பாருங்கள், அதுதான் ஆச்சரியம். இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னக்கூட்டியே வாங்கினது. ஸோ நான் வந்து அவ்வளோவா யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன், எங்கேயாவது போனால் மட்டும் போடுவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிளெயின் கண்ணாடி வளையல்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதே மாதிரி இதில் வந்து டி டிசைன் லைட்டாக வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா நான் தசராவோட முத்தாரம்மன் கோயிலில் வாங்கினேன். இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட கண்ணாடி வளையல் நிறையா இருக்கும். ஏன்னா கண்ணாடி வளையல்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ரோஸ் கலர் கண்ணாடி வளையல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் கண்ணாடி வளையல், இது எல்லாமே நான் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வாங்கினேன். ஏன்னா எனக்கு கண்ணாடி வளையல் போட ரொம்ப பிடிக்கும். அதில் உள்ள அந்த சவுண்டு வந்து அழகாக இருக்குமா, ஸோ அதனால் எனக்கு வந்து இந்த மாதிரி வளையல் வாங்கி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ரெண்டு வளையல் நான் வாங்கினேன். ஸோ இந்த ப்ளூ கலர் வளையல் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். பத்து ரூபா கடைன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அங்கே தான் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெட்டல் வளையல், இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி கொடுத்துருப்பாங்க. மித்தது வந்து ஒரு மாதிரி நம்ம கோல்டு கலரில் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாக நான் எடுத்து காமிக்கிற பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி தான் வாங்கி கொடுத்தாங்க. ஏதோ கோயிலில் தான் வாங்கிட்டு வந்தாங்க இந்த வளையல். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் கோயிலில் தான் வாங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் வாங்கியிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு சாரீக்கு போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் குர்த்திக்கு போட்டுக்கலாம். ஒரு வளையல் மட்டும் போட்டுட்டு ஒரு கையில் வாட்ச் கட்டிக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து கோல்டு கலர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பீஸ் வரும். நான் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட த்ரீ இது காமிக்கிறேன். நான் இதை வந்து அப்படியே அடுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா அப்படியே எடுத்து காமிச்சிட்டு அப்படியே வச்சிடலான்னு வச்சுருக்கேன். இல்லாட்டி அப்படியே நம்ம எல்லாத்தையும் உழப்பி போட்டோம்னா மறுபடியும் அடக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வளையல் என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் சொல்லலாம். இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது வந்து ஒரு பிளாக் கலரு. மோஸ்ட்டாகவே பிளாக் கலர் வந்து யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும், எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். இதை பார்த்தீங்கன்னா சாரீக்கு வியர் பண்ணிக்கலாம், குர்த்திஸ் எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே வியர் பண்ணிக்கலாம். ஏன்னா Black colour வந்து எல்லா ட்ரெஸ்க்குமே போட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வளையல் போட்டாலும் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வளையல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஃபோர் பீஸ் உண்டு. ஆனால் ஒரு பீஸ் வந்து தொலைஞ்சிட்டு அதனால் த்ரீ பீஸ் வந்து நான் வச்சுருக்கேன். ரொம்பவே சூப்பரான ஒரு வளையல். இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து அவ்வளோதான். இது மட்டும்தான் இந்த பாக்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு வளையல் வச்சுருக்கேன். அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், லாஸ்ட்டாக போட்டு பார்த்து காமிக்கிறேன். இப்போ வந்து ரெண்டாவது வளையல் பாக்ஸ் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். அதில் வந்து ஃபர்ஸ்ட்டு இந்த blue colour and gold metal வளையல் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோடய ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு வந்து சீராக கொண்டு வந்த வளையல். இது இன்னும் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகிட்டு, ஆனால் இந்த வளையல் நான் இன்னும் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு மெமரிஸ்க்காண்டி நான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம சாரீக்கு போட்டுக்கலாம். இது வந்து கோல்டன் வளையல். இது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாகவே இது வந்து நல்லா ட்ரெண்டிங்காக இருந்துச்சு இந்த வளையல். ஒரு வளையல் போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்துரும், இழுத்து இந்த வளையல் வந்து பிஞ்சிரும். ஸோ அதுதான் இதில் உள்ள டிஸ்அட்வான்டேஜ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பிளெயினாக இருக்கிற வளையல். அந்த காலத்தில் இந்த மாதிரி பிளெயின் வளையல், அந்த கல்யாண வளையல்னு சொல்லுவாங்கள்ல, அது கூட சேர்ந்த பிளெயின் வளையல் இது. இந்த மாதிரி வளையல் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ப்ளூ கலர் கண்ணாடி வளையல். இது பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டேக்கு யாரோ வாங்கி கொடுத்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் கலர் வளையல். இதுவும் அதே மாதிரி தான், சாரீக்கு மட்டும் தனியாக போட்டுக்கலாம். ஒரு வளையல் மட்டும் போட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவும் நான் பார்த்தீங்கன்னா முத்தாரம்மன் கோயிலில் தான் வாங்கினேன். அதுவும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின வளையல். மீதி எல்லாமே பிளெயின் வளையல் தான் நான் வச்சுருக்கேன். இது எல்லாமே கண்ணாடி வளையல் கிடையாது, பிளெயின்லேயே கண்ணாடி வளையல். எல்லாமே நமக்கு பார்க்க தான் சிம்பிளாக இருக்குமே தவிர போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வளையல் யாராவது நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் எல்லா வளையலும் பாதி வளையல் நான் வந்து போட்டு காமிக்கிறேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சில பேங்கிள்ஸ் மட்டும் நான் என்னோட கையில் வந்து போட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு காமிச்சா டைம் ஆயிரும். ஸோ அதனால நான் வந்து ஒரு சில பேங்கிள்ஸ் மட்டும் நான் போட்டு காமிக்கிறேன். அதில் வந்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு மெட்டல் வளையல் ஒரு செட்டு. இது வந்து ஃபுல் செட்டு பாருங்கள். ஸோ இதை வந்து நான் என் ஹேண்டில் போட்டு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு எடுத்த பேங்கிள். ஸோ இது வந்து என்னோட ஹேண்டில் வந்து நான் உங்களுக்கு வியர் பண்ணி காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பேங்கிள் வளையல்ஸ்லாம், இந்த மாதிரி மெட்டல் பேங்கிள்ஸ் இந்த மாதிரி போடலாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி முதல்ல வாங்கி வச்சு எல்லா வளையலுமே வச்சுருக்கீங்களா அந்த மாதிரி சொல்லுங்கள். நான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வெளியே எங்கேயும் போனால் பேங்கிள்ஸ் நான் போடுறது கிடையாது. சாரீ வியர் பண்ணால் போடுவேன், மித்தபடி நான் வந்து இதை போடவே மாட்டேன். பேங்கிள்ஸ் வந்து போடுறதே கிடையாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த கையிலையும் போட்டுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட கையில் வந்து நான் போட்டுட்டேன். ஸோ பாருங்கள் சூப்பராக இருக்குது. இந்த சவுண்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் கண்ணாடி வளையல்னா இன்னுமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஸோ என் எனக்கு வந்து இந்த மாதிரி வளையல் போடுறது ரொம்பவே பிடிக்கும்.
பேங்கிள் பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இது வந்து ஒரு கண்ணாடி வளையல், பிளேன் வளையல் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரியே வேறு மாடல் இருக்குது. ஸோ இதையும் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி பிளெயின் வளையல், அதுக்கப்புறம் கண்ணாடி வளையல் தான் அந்த காலத்தில் வந்து எல்லாருமே போடுவாங்க. அந்த காலத்தில் இது ட்ரெண்டாக இருந்துச்சு. ஸோ இந்த காலத்தில் இந்த மாதிரி வளையல் யாருமே போடுறதில்ல. ஆனால் பட் நான் வச்சுருக்கேன், எல்லாமே இந்த மாதிரி தான் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது ஒரு green and gold colour. So இந்த மாதிரி நீங்களும் வாங்கி வச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் பேங்கிள்ஸ் மட்டும்தான் உங்கள்கிட்ட வந்து போட்டு காமிக்கிறேன். மிச்சதெல்லாம் நான் வந்து அப்படியே காமிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பேங்கிள் வந்து இதுதான். ஸோ இது வந்து என்னோடய மோஸ்ட் ஃபேவரட். இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தது, எனக்கு வந்து ப்ரெசன்ட் பண்ணது. என் ஃப்ரெண்டு வந்து ஏதோ ஃபங்க்ஷனுக்கு நினைக்கிறேன், என்னோடய பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து எதுவும் சாரீக்கு மட்டும் வேர் பண்ணிக்கிட்டலாம் நல்லாயிருக்கும். சுடிதாருக்கு அந்த மாதிரி குர்த்தி எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். ஸோ ஒரே ஒரு வளையல் போட்டாலே சூப்பராக தான் இருக்கும். ஸோ இது வந்து எனக்கு மோஸ்ட் ஃபேவரட், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். பேங்கிள் பார்த்தீங்கன்னா இது பேங்கிள் கிடையாது, ஒரு மாதிரி பிரேஸ்லெட் மாதிரி. ஸோ இதுதான் இந்த ஹார்ட் மாடலில் போட்டிருக்கு பாருங்க. இது வந்து எங்கள் அண்ணன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து நான் காலேஜ் படிக்கும் போதுல சாரீ வியர் பண்ணிட்டு போகணுமா, ஸோ அதுக்காக போட்டு போகிறதுக்காண்டி வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இது வந்து நான் போட்டு காமிக்கிறேன். இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, அதை வச்சு தான் நம்ம போடணும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும் இது. ஸோ பார்த்தீங்கன்னா நான் உங்கள் உங்ககிட்ட வந்து ஒன்று ரெண்டு வளையல் செட்டு தான் நான் வந்து போட்டு காமிச்சேன். மிச்சம் எல்லாத்தையும் நான் வந்து அப்படியே காமிச்சிருக்கேன். ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு மறக்காம எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக அந்த வீடியோ போடுவேன். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.